கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். யெசூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை. அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலத்தின் மேலும் ஏறி வருகிறார். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கூடவே இருக்கிற நம் தேவன் பாருங்க, அவர் நமக்கு எப்பொழுதும் அவர் ஒத்தாசை கொடுக்கிறார். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் உனக்கு சகாயம் எப்படி பண்ணுறார் பாருங்க. வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடும் ஆகாய மண்டலத்தின் மேலும் ஏறி வருகிறார். இப்படிப்பட்ட தேவன் அவர் அங்கிருந்து நம்மளை நோக்கி பார்த்து வருகிறார். என் பிள்ளை இல்லை, நான் எந்த அளவுக்கு நான் உயர்த்தணும் அந்த அளவுக்கு நான் அவனை உயர்த்த போகிறேன் என்று அவர் நம்மளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம் தேவன். நம் தேவன் ஒரு நாளும் மாறாதவர். நேற்றும் இன்று மாறாத நம் தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை, ஒரு நாளும் நம்மை கைவிடுவதும் இல்லை. நம் தேவன் அவர் பாருங்க, ஆகாய மண்டலத்தில் மேலும் ஏறி வருகிறார். அவர் நம்மோடு கூடவே வந்து நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு கவனமாக பாதுகாத்து கொள்ள, கவனமாக உங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்க, கவனமாக உங்கள் வீட்டினுடைய எல்லாத்தையும் பிரச்சனை எதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீக்கி உங்களுக்கு சுகத்தை தர தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இந்த அற்புதமான தேவனை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி என்ற தலைப்பில் தியானிக்கிறது. அவர் நமக்கு எப்படி இருக்கிறார் அவர் பாருங்க. என்று அவர், நான் உனக்கு ஆகாய மண்டலங்களின் மேல் ஏறி வந்து உனக்கு சகலத்தையும் செய்வேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதை நீங்கள் பற்றி கொள்ளுங்க. நீங்கள் எங்கு சென்றாலும் அவர் உங்கள் கூடவே இருக்கிறார். எப்படி உங்களுக்கு மேக ஸ்தம்பவர் எங்க இஸ்ரேல் மக்களை எப்படி பாதுகாத்தவர், அவங்க கூடவே போனாரோ, கூடவே இருந்து வழி நடத்தினார். எத்தனை பிரச்சனை மத்தியில் இருந்தாலும் தேவன் அவர்களை விடுவித்தார். அதே போல் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாட்டு பிரச்சனை இருக்கிறா, ஏதாட்டு ஒரு காரியத்தில் விட முடியாமல் இருக்கிறதா, தேவன் சொல்றார், நான் உன் கூடவே வருகிறேன், நீ போ, அந்த காரியம் இன்றே நிர்மூலமாகும் என்று சொல்லி அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சகாயமான உள்ள தேவனை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவரை மறுதலிக்க கூடாது ஒரு நாளும். அவரை பற்றி கொள்ளுங்கள். மனிதன் என்ன செய்வான்? மனிதனை நம்பி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஃபெயில் ஆயிருவீங்க. ஆனால் தேவனை நோக்கி அவரை மகிமைப்படுத்த, அவருக்குள்ளே வர, அவருக்கு நேரம் செலவழிக்க, அவரு கூடவே இருக்க, அவரை பற்றி கொள்ள, எப்பொழுதும் அவரை தியானிக்க, தினமும் எடுத்து பைபிள் எடுத்து அவரை தியானிக்கும் பொழுது உங்களுக்கு குறைவே இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய எல்லாத்திலுமே உங்களுக்கு குறைவு இருக்காது. உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்போடு நீங்கள் வாழுவீங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ, குடும்பத்தில் என்ன சமாதானம், சந்தோஷம் எது வேணுமோ, எங்கே செல்லணுமா, பிரயாசம், எங்கேயாவது டூர் போகணுமா, எங்கே எல்லா காரியத்திலுமே அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். கூடவே இருந்து உதவி புரிகிற சகாயம் செய்கிறவர். அவர் எப்பொழுதும் ஒத்தாசையும் சகாயம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. இப்படிப்பட்ட தேவனை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.